அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் மூணாம் பாவகாதிபதி ஆறாம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்கள், அந்த ஜாதகருக்கு என்ன நிலைகள் என்பதை பார்ப்போமா? லக்னம் 1ஆம் இடம், அடுத்து 2 3ஆம் இடம், அந்த மூணாம் அதிபதி, அடுத்து 4 5, அந்த மூணாம் அதிபதி 4 5 தாண்டி 6ல போய் இருந்துட்டாருன்னா என்ன, இருக்கக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு ஜாதகம் இருக்குது, ஆம்பளை ஜாதகம் பொம்பளை ஜாதகம் எந்த ஜாதகமா இருக்குன்னு வைங்க, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் முயற்சி குறிக்கிறது. மற்றதெல்லாம் கூட விடுங்க, முதல்ல முயற்சி குறிக்கிறது. அது காரியஸ்தானம், வீரிஸ்தானம், போகஸ்தானம், சகோதரஸ்தானம், அதெல்லாம் கூட முதல்ல ஒரு அந்த ஜாதகருடைய முயற்சியை குறிக்கக்கூடியது மூணாம் அதிபதி. ஃபர்ஸ்ட் லக்னம், லக்னாதிபதியை பொறுத்து அந்த ஜாதகருடைய செயல்திறன் தீர்மானிக்கப்படும். அதுக்கு அடுத்தது மூணாம் இடம் தான் மிக முக்கியமானது. எந்த அளவுக்கு ஒரு முயற்சி எடுப்பார் வாழ்க்கையில, எந்த ஒண்ணுக்கு ஒரு முயற்சி எடுத்தா தான் வாழ்க்கையில எந்த மனிதனுடைய வாழ்க்கையா இருக்கு, எந்த ஒண்ணுக்கு முயற்சி எடுக்கணும்ல, அதை தீர்மானிக்கிறது மூணாம் அதிபதி. அப்ப மூணாம் அதிபதி 6 போய் மறைஞ்சிட்டா, ஒரு கிரகம் மறையுதுன்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் என்று சொல்லப்படுகிற தன்மைகளும் ஜாதகருக்கு தரக்கூடிய, ஒரு மனிதனுக்கு தரக்கூடிய அந்த கிரகம் தரக்கூடிய தன்மைகளும் அந்த கிரகம் அந்த ஜாதகத்தில் வாங்கியிருக்கக்கூடிய ஆதிபத்தியங்களும் அடிபட்டு போகுது. அப்ப மூணாவது மறையும் போது முயற்சி அடிபடுகிறது அல்லவா? மூணாம் ஆதிபத்தியம், அந்த ஆதிபத்திய ரீதியா அடிபடுது அல்லவா? அது எந்த கிரகமோ அந்த கிரகத்தினுடைய காரணத்தை சேர்த்து பாதிக்கப்படும் தன்மைகள், அந்த கிரகத்தினுடைய தன்மைகள். மூணாம் ஆதிபத்தியம் அடிபடுது. அது எந்த கிரகம் அந்த கிரகத்தினுடைய நமக்கு கிடைக்க வேண்டிய தன்மைகளும் அடிபட்டு. சரி, அப்ப மூணாம் அதிபதி 6 போய் மறைஞ்சிட்டா அப்ப அந்த ஜாதகர் வந்து முயற்சி அற்றவராக இருப்பாரா, செயலற்றவராக இருப்பாரா அப்படின்னா அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு இருக்குது. இந்த ஜோதிடத்துல தான் ஒண்ணு ஒரு பலன் இல்லைன்னு இன்னொரு பலனுக்கு ஆண்டவன் வச்சிருக்கிறானே, அதுதான் கடவுள். அதனாலதான் நம்ம கண்ணுக்கு, யாரு கண்ணுக்கு, எந்த மனிதன் கண்ணுக்கு தெரியாத, கண்டுபிடிக்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக இருப்பது அதுதான். அப்போ அது எப்படி மாற்று ஏற்பாடுனா, மூணாம் பாவகம் இருக்குது அல்லவா, அந்த பாவகம் வலுவாயிரும். ஏதோ ஒரு கிரகம் சனி கேது தவிர, சனி கேது மட்டும் 3 இல்லாம வேற எந்த கிரகம் அந்த 3ல இருந்தாலும் சரி, மூணாவது மறைஞ்சதை பத்தி நம்ம கவலையப்பட வேண்டியதில்லை. அந்த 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 ஜாதகருக்கு என்ன எந்த அளவிற்கு முயற்சியோ செயலாற்றலோ லக்னாதிபதி பொறுத்து அவருக்கு அதை அமைச்சு மூணாவது மறையதை பத்தி கவலையப்பட வேண்டியதில்லை.
அல்லது ஒரு சுபகிரகம் மூணாம் இடத்தை பார்த்துடணும். இன்னும் மூணாம் இடத்துல ஏதோ ஒரு கிரகம் சனிக்கு தவிர இருந்ததுன்னா அல்லது ஏதோ ஒரு சுபகிரகம் பார்த்துடணும். அப்போ மூணாம் அதிபதி மறைஞ்சிட்டா பரவாயில்ல. நீங்க இதுல இன்னொன்னு துலாம் லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் அதிபதி குரு வருவார். அவர் 6ல இருப்பார். ஆனா அது மறைவுல வராது. ஆட்சி ஆயிடுறாருல்ல, ஆட்சி ஆயிட்ட மறைவு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேச லக்னத்துக்கு மூணாம் அதிபதி புதன் வருவார். கன்னியில மறைகிறாரு, ஆனா மறைவு இல்லை. ஆட்சி ஆட்சி மட்டும் இல்லைங்க, ஆட்சி உச்சம் அவருக்கு எல்லாம் ஒரே மூலத்தெரியோட பூராங்கதான். நல்ல ஜம்முன்னு வலுவா இருப்பார். யாரு? புதன். இங்க குரு கும்முன்னு வலுவா இருப்பார். அப்ப மூணாம் இடத்துக்கு உண்டான தன்மைகள் அத்தனை சூப்பரா கிடைச்சிரும். ஆதிபத்தியம் கிடைச்சிரும், அந்த தன்மைகள் கிடைச்சிரும், செயலாற்றல், முயற்சி, அந்த மூணாம் இடத்துக்கு உண்டான எல்லாமே அந்த ஜாதகருக்கு வெகு சிறப்பா கிடைச்சிரு. ஆனா அந்த தசைகள் வரக்கூடாது. இதுதான் ஜோதிடம். மூணுக்குண்டானது செயலாற்றல், திறனு, போகஸ்தானம், சகோதர இளைய சகோதரர் வந்து அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க லைஃப் நல்லா சிறப்பா இருப்பாங்க. எல்லாம் ஓரளவுக்கு ஆயுள் ஸ்தானத்தையும் கொஞ்சம் அதுக்கு ஆயுள் ஸ்தானத்துக்கும் ஆயுள் நிர்ணயிக்கிறதுல மூணாம் இடத்துக்கு கொஞ்சம் பங்கு உண்டு. அதுவும் எல்லாம் சிறப்பா இருக்கு. எல்லாமே மூணாம் இடத்துக்கு உண்டான அத்தனை தன்மைகளும் அந்த ஜாதகருக்கு வெகு சிறப்பா கிடைச்சது. ஆனா தசை வரக்கூடாது. வந்துச்சு பின்னி பெடல் எடுத்துரு. என்ன ஐயோ ஆளை விட்டா சேமி சரிடான்று சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமிங்கிற மாதிரி. அது மாதிரி ஒரு வாழ்க்கையில துன்பத்தை அவ்வளவு ஒரு துன்பத்தை கடும் துன்பத்தை கொடுத்துரு. என்னமோ சொல்லுவாங்களே, என்னமோ வச்சு செய்யறது, நீ இடத்த வச்சு செய்யறது அது ஒரு சொல்லு. அந்த மாதிரி கடுமையான வாழ்க்கையில வெறுப்பே இருக்காது. தசை முடிகிற வரைக்கும் வெறுப்பே தான் இருக்கு. எதுக்குடா வாழ்க்கை? ஏன்னா துலாம் லக்னத்துக்கு பொதுவாகவே குரு தசை வரக்கூடாது. அதே மாதிரி மேச லக்னத்துக்கு வரக்கூடாது. ரெண்டு பேரும் ஆறுக்கு உண்டானவங்க ஆவாங்க. ஆறுலயும் இருந்து வந்துச்சுன்னா போட்டு தேவட்டி எடுத்து போடுவாங்க. என்னடா இப்படி ஒரு இப்படி ஒரு இந்த வாழ்க்கை வேணுமாடா மாதிரி. சரிங்களா? அதனால அந்த அதாவது ஒரு சிறப்பு ஒரு வெறுப்பு. அப்ப இந்த தசை வராம இருந்துட்டா பல ஜாதக அமைப்புல அந்த தசை வராம இருந்துட்டா, அல்லது ஏதோ பிறந்த காலத்திலேயே ஏதோ மிச்சம் ஒரு பிறக்கிறப்ப ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் மிச்சம் இருந்து அதோட போயிடுச்சுன்னா பரவாயில்ல. சரிங்களா? அதே மாதிரி நீங்க விருச்சிக லக்னத்துக்கு மூணாவது யாரு? மகர சனி பகவான் வருவாரா? அவர் 6ல மேசத்துட்டு இருப்பாரா? நீசமாயிருவார். மறையிறதோட அசுபகிரகம் மறையிறது நல்லதுதான், ஆனா மூணாவது மறைக்கூடாது. அது ஒண்ணு. அசுபகிரகம் மறையலாம், ஆனால் எந்த கிரகம் மறையணுங்கிற ஒரு சில விதி இருக்கு. அதான் ஜோதிட சூட்சுமம். மூணாவது மறைஞ்சா முயற்சி ஸ்தானாதிபதி அல்லவா, மறையக்கூடாது. மறையிறதோட எல்லாம் நீசம் சேர்ந்தாவார். அப்ப என்ன பண்ணணும்? அந்த மூணாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் சொன்ன ஏதோ ஒரு கிரகம் இருக்காது, ஏதோ ஒரு கிரகம் கேதுவு தவிர மற்ற இடத்துல சனி கேதுவு தவிர, சனி வீடுங்கிற போது சனி அங்க நீசமாயிரார், மறைஞ்சிடறாரா 6ல. அப்ப அங்க கேதுவு தவிர வேற எந்த கிரகமானாலும் இருக்கலாம்.
அல்லது சுபகிரகம் பார்க்கலாம். சரி, எந்த கிரகமானாலும் இருக்கலாம்னா செவ்வாய் இருக்கலாமான்னு கேட்டீங்கன்னா அங்க அதுதான் ஜோதிடத்துல ஒண்ணு விதி, ஒண்ணு நல்லா இருக்கு, சரி இது நல்லா இல்லைன்னா அதுல கரெக்ட் பண்ணிக்கலாம்னா அது சேர்ந்து பாதிக்கிற மாதிரி ஒண்ணு வரும். இந்த ஜோதிடத்துக்குள்ள உள்ளுக்குள்ள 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 போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். இதை பார்த்தா இது சரின்னு பார்த்தோம்னா அது தப்பாயிரும். சரி அதை பார்த்தா அட இது சரியாயிரும். சரி இது வந்து தப்புன்னா இன்னொன்னு நல்ல பெரிய சரியாகும். இதுதான் ஜோதிடம். அப்ப அங்க போய் செவ்வாய் உட்காரலாமான்னு உட்காரக்கூடாது. ஏன்? உச்சமாயிடுவார். லக்னாதிபதி உச்சமாகிறார், அது சிறப்பு தான். லக்னாதிபதி உச்சமாயிடுறார். பொதுவா செவ்வாய் உச்சமாயிட்டா அந்த ஜாதகம் சொல்லவே வேண்டியதில்லை. இன்னும் அடி, ஏனென்றால் அடி, இம் என்றால் உதை, அந்த மாதிரி டைப்ல இருப்பார். அது உச்சமாகும் போது. ஆனா லக்னாதிபதி உச்சமாகிறார், டாப் தான். ஆனா இதுல என்ன கொடுமைன்னா, செவ்வாய் உச்சமாகிறாரா, மூணாவது சனி நீசமாயிருக்கிறாரா, நீச பங்கமாயிருவார். ஒரு கிரகம் நீசமாச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய வீட்டு அதிபதி ஆட்சி உச்சமானா அந்த கிரகம் நீச பங்கமாயிரும், வலுவாயிரும். இங்க என்ன ஆகுது? மூணாம் இடம் செவ்வாய் உச்சமாகிறார், அதுவே சுபகிரக சம்பந்தம் கண்டிப்பா இருக்கணும். இங்க என்ன ஆகுது? சனி சேர்ந்து வலுவாயிருவார் செவ்வாய் உச்சமாகிறப்போ. வலுவான செவ்வாய் செவ்வாய் வலுவான சனி செவ்வாய் பார்ப்பார். பத்தாம் பார்வை மேசம் 12 10 பத்தாம் பார்வை பார்த்துக்கிறார். என்ன ஆகு? செவ்வாய் மிகுந்த வலுத்து ரொம்ப ரொம்ப கெட்ட தன்மை அடைச்சிருவார். செவ்வாயே முக்கால்வாசி கெட்டவர், இதுல சனி கெட்டவர், இதுல மேச லக்னத்துக்கு விருச்சிக லக்னத்துக்கு ஆகாதவர். அங்கிருந்து பார்க்கும்போது அந்த செவ்வாய் பட்டு கட்டுமையாக மிகுந்த கெடும் தன்மையை, கெட்ட தன்மையை அடைஞ்சு விடுவார். அப்ப என்ன பண்ணணும்? கட்டாயம் குரு சேர்க்கையோ, குரு பார்வையோ, சுக்கிரனோட சேர்க்கையோ, வளர்பிறை சந்திரனுடைய சேர்க்கையோ பார்வையோ கூட புதனாவது இருந்திடலாம். சரிங்களா? இதுதான் ஜோதிடத்தில் இருக்கிற விதிகளுடைய அமைப்புகள். சரி, அப்படி மூணாம் அதிபதி ஆறுல மறைஞ்சிட்டா என்ன? மூணாம் அதிபதி ஆறுல மறைஞ்சிட்டா அவங்களுக்கு இளைய சகோதரர் இருந்தாலும் வைங்க, எதிரி ஆயிடுவாங்க. அது தம்பியா இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் சரி, இளைய சகோதரர் எதிரி மாதிரியே செயல்படுவாங்க. நம்மளுக்கு ஆகாதவன், பிடிக்காதவன், நம்மளுக்கு என்ன எப்படி நம்ம ஒரு எதிரி நம்மளுக்கு என்ன நினைப்பா அப்படி, ஒரு எதிரி நம்மளை எப்படி பார்ப்பா அப்படி, ஒரு எதிரி நம்மகிட்ட எப்படி செயல்படுவா அப்படி, அப்படித்தான் செயல்படுவாங்க. இதுல விட என்னன்னா, மூணாம் அதிபதி ஆறுல மறைச்சு செவ்வாயும் வந்து கெட்டிருந்தாருன்னா இளைய சகோதரர் இருக்காது. அப்படி இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை எந்த வகையிலையும் சிறக்காது.
சொல்லிக் கொள்ற மாதிரியே இருக்காது. என்னமோ எப்படி இருக்கிறீங்க, என்னமோ இருக்கிற, அப்படிதான் என்னமோ இருக்கிற, ஏன்டா இருக்கு, இன்னும் சொல்லப்போனா ஏன் இருக்கிறேங்கிற மாதிரி. மூணாம் அதிபதியும் கெட்டு செவ்வாய் கிரகம். ஏன்னா செவ்வாய் வந்து சகோதரக்காரன் அல்லவா, 3க்கு காரகரே செவ்வாய் தான். அப்ப மூணாம் அதிபதி 6ல அறைந்தால் இளைய சகோதரம் இருந்தால் அவர்கள் எதிரியாக செயல்படுவார்கள். அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் எல்லாத்துக்கும் கூட சண்டை கட்டிட்டு தான் இருப்பாங்க. எல்லாரும் சங்கடத்துக்குரியவர்களா, பகைவர்களா. மூணாம் அதிபதி 6ல மறைவு அருகாமையில் இருக்கிறவர் குறிக்கிறதெல்லாம் மறையிறப்போ கொஞ்சம் அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாம் சரியான முறையில உறவுகள் இருக்காது. உறவுகள் கொஞ்சம் கசக்கிற நிலைமையில தான் இருக்கும். ஏதோ ஒரு சண்டையும் சச்சரவும் சங்கடங்களா இருக்கும். வெளி வந்தாலே இப்படி வீட்டு விட்டு வெளி வந்தா எதுக்காக வீட்டுக்காரர் கரும்பு பிடிச்சி காலையில் கிளங்குறப்ப இந்த நாயை மூஞ்சில் முடிச்சுட்டு போ, கரும்பு பிடிச்சி இவன் மூஞ்சில் முடிச்சு பூனை முடிச்சு அப்படின்னு அவங்கனால எதுவும் இருக்காது. என்ன இவங்க ஜாதகப்படி அவங்களுக்கு இவங்களுக்கு ஒத்துக்காது. அதனால வெளி கிளம்பும்போது அவங்க வந்தாலும் இப்படித்தான், இப்ப வந்துட்டானா அப்படிங்கிறதா இருக்கு. இப்படி மூணாவது 6ல மறையிற போது அருகாமையில் இருப்பவர்களோடு சங்கடங்கள் ஏற்படும். ஆனா ஒண்ணு வந்து ஒரு சிறப்பு உண்டு, என்னன்னா எதிரிகள் சரண்டர் ஆயிடுவாங்க. எதிரிங்கிறவன் சண்டைக்கு வருவா, ஏதோ ஒரு பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும், வராம இருக்காது, ஏதோ ஒரு சங்கடம் வரும். ஆனா கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அவன் நம்மளை பார்த்தாலே அவன் ஒதுங்கி போயிடுவான். அவன் சம்மந்தத்தே வரமாட்டான், நம்ம கிட்ட சம்மந்தமே வச்சுக்க மாட்டான். பார்த்தாலே ஒதுங்கி போயிடுவான். எதுக்குடா இவங்க கூட அப்படிங்கிற மாதிரி போயிடுவான். அதுதான் அந்த ஜாதகத்தில் இருக்கிற அமைப்பு. நீங்க மூணாம் அதிபதி எல்லா கிரகமும் இல்லை, அசுப கிரகங்கள், சுபகிரகங்கள் அல்ல, அசுபகிரகங்கள். அசுபகிரகங்கள் இருந்துச்சுன்னா சூரியனோ செவ்வாயோ ராகுவோ கேதுவோ சனி இவங்க இருந்தாங்கன்னா எதிரிகள் வீழ்வார்கள், எதிரிகள் சரணடைவார்கள், அல்லது எதிரிகள் இல்லாமலே போயிடுவார்கள். எதிரிகள் வந்தாலும் நம்மகிட்ட ஒதுங்கி போயிடுவாங்க. அப்படி ஒரு அமைப்பு அசுபகிரகங்கள் 6ல இருக்கிறப்போ, அது மூணாம் அதிபதி அசுபகிரகமா இருந்து 6ல இருந்தாலும் எதிரிகள் பின்னடைந்து விடுவார்கள், நம்மளை கண்டு ஒதுங்கிடுவாங்க. அப்புறம் என்ன, நல்லா கடன் வாங்குவாங்க. கடன் கிடைச்ச பக்கமெல்லாம் கடன் வாங்குவாங்க. எத்தனை கிடைச்சாலும் கொண்டாடியே வலிச்சு கட்டுன்னு கடன் வாங்கிடுவாங்க. வாங்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் ஜாதகப்படி வாங்கக்கூடாதுன்னு இருக்குது. சில ஜாதகங்களுக்கெல்லாம் அப்படி இருக்கும், கடனே வாங்கக்கூடாது, இது எதுக்கு கடனை வாங்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை. அடுத்த வந்து நம்மகிட்ட வந்து ஒரு சொல்லு பல்லு மேல ஒரு நாக்கை போட்டு ஒரு சொல்லு சொல்லியிருக்கூடாது, ஒரு 10 பைசா கடன் தான் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா வாங்க மாதிரி மூணாவது யார் இருந்தா வாங்கியே தீர்வாங்க. மற்ற ஜாதகம் எப்படி வாங்கக்கூடாதுங்கிற கிரக அமைப்பு இருக்கும். ஆனா இங்க 3 6 இருக்கும்போது வாங்க வைக்கும்.
சரி, மூணாம் அதிபதி 6 இருந்து கடன் வாங்குறாங்க. சுபகிரகங்கள் இருந்துச்சுன்னு வைங்க, கடனை வாங்கிட்டு ராவண மாதிரியே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ராவண நாட்டவா, அவன் தான் 10 தலை உள்ள பயங்கரமான அரசனாச்சுன்னு கேட்கிறீங்களா? கடன் வாங்கினான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ராவணன் ராமன் கிட்ட தோத்துட்டு போய் அவன் எப்படி கலங்கினா, இன்று போய் நாளை வான் ராமன் சொன்னப்போ அவன் எப்படி கலங்கினாங்கிற கம்பன் எப்படி எழுதியிருக்கிறான்னா, அதுல ஒண்ணு சொல்லுவாங்க, வால்மீகி மெய் சொன்னான் கம்பன் பொய் சொன்னான் அப்படிம்பாங்க. அது வேற, அது விடுங்க, அது வேற ஒரு வகை அமைப்புல பேசுவது பார்த்துக்குவோம். அதுல ராவணன் தோத்து போகும்போது அவனுக்கு உதாரண கம்பன் எப்படி எழுதுறான், கடன் வாங்கினான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்கிறான். அப்ப சுபகிரக ஆள் இருந்தா கடனை வாங்கிட்டு ஐயோ கடன் கொடுக்கணுமே, கடன் கொடுக்கணும், கடன்காரன் வந்து கேட்பானேன்னு பயந்துகிட்டே இருப்பான் சுபகிரகம் இருந்தா. ஏன்னா அது அந்த அப்படி ஒரு எண்ணங்களை அந்த ஜாதகர் கொடுக்கும். கடனை வாங்கிடுறோம், அதை தரணும். ஒருத்தர் வந்து சொல்லி நம்ம கேவலமாயக்கூடாது, ஐயோ அசிங்கமாயக்கூடாது, அவமானம் 4 பேருக்கு முன்னாடி கேட்டானா அவன் உயர வச்சுட்டே இருக்க முடியாது, கடனை கொட்டிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற இந்த பயம் இருந்துட்டு இருக்கு. அதே அசுபகிரகம் இருந்துச்சுன்னு வைங்க, கொடுக்கலாம், அந்த மற்ற ஜாதக அமைப்படி கொடுக்கலான்னு இருக்கும். முதல்ல கடன் வாங்கக்கூடாதுன்னு எப்படி அந்த எண்ணங்களை கொடுக்குதோ கிரகங்கள், கடன் வாங்கிட்டோம் கொடுக்கணுங்கிற எண்ணங்களை கொடுக்கு, ஆனா கொடுக்க முடியாது, கொடுக்கவே முடியாது. கொடுக்கலாம் நினைச்சாலும் ஒரு கொஞ்சம் கொடுப்பீங்க, ஒரு 1000 ரூபாய் வாங்கினா 100 ரூபா கொடுப்பீங்க, 150 ரூபாய், அதுக்கு மேல கொடுக்க முடியாது. வேணா பாருங்க, என்ன தலைகள்னாலும் கொடுக்கவே முடியாது, எந்த வகையிலும் கடன் திருப்பி கொடுக்க முடியாது. சரி, பயம் இருக்காதான்னா யாரு வாங்கினவன் தான் பயந்துட்டு போயிடுவான், இவன் கிட்ட போய் அவன்கிட்ட தொங்கறது போயிடுவான். 6ல அசுபகிரகம், அது எந்த மூணாவது இல்லை, எந்த இதுக்கு அசுபகிரகம் இருந்தாலும் சரி, கடை கொடுத்தவன் தொங்கி பாப்பா, அப்படி இவனால கொடுக்க முடியாது, கொடுக்குற கிரகம் விட்டா தானே இவங்க கொடுக்கலாம், கொடுக்கணுங்கிற மாதிரி மற்ற அமைப்புகள் எங்காவது நல்ல அமைப்புகள்ல குரு இருப்பாரு, கொடுக்க வைக்கணுங்கிற அந்த அமைப்பில் இருப்பார். ஆனா இங்க போய் உட்காந்து அசுபர் ஆள் இருக்குல்ல, நீ எப்படி கொடுப்பீன்னு பார்க்கலாம், குடுறா பார்க்கலாம் நின்று இருக்கு. பொம்பளையா இருந்தா நீ குடுறி பார்க்கலாம் நின்று இருக்கு, கொடுக்க முடியாது. அப்ப வாங்கினவன் கொஞ்சம் போராடி பாப்பா, அப்படி இது இங்க வராதுன்னு தெரிஞ்சுட்டு விட்டுருவான். அது எவ்வளவு பெரிய கடன், நீங்க லட்சக்கணக்கில் வாங்கினாலும் சரி, அந்த கடன் வாங்க முடியாம போகக்கூடிய அமைப்பு, அல்லது ஏதாவது ஒரு பேங்க் கொடுக்கும், ஏதோ ஒரு பேங்க் கொடுக்கும், திடீர்னு கொடுக்கும், கட்ட முடியாம போயிடும், உங்களை கான்டாக்டே பண்ண முடியாம போயிடும், அப்படி போறதும் இருக்கு. அதனால மூணாவது அதிபதி 6ல இருக்கும்போது இப்படி எதிரிகள் பின்னடைவார்கள், கடன்காரர்கள் தான் கொடுத்துட்டு இப்படி ஒன்று இருக்கு, கடனை வாங்குவாங்க, திருப்பி கொடுக்க முடியாத நிலை ஏற்படும். அதனால மூணாம் அதிபதி 6ல மறைகிற போது இப்படிப்பட்ட முயற்சி ஸ்தானம். அதுல வந்து உங்களுக்கு இன்னொரு ஆயுள் ஸ்தானம்னு சொன்ன பாருங்க, அதுவும் ஏன்னா 8க்கு நேர் 8ஆ இருப்பார். 8க்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் குறிக்கிறார். அதுக்கு சிறு பங்கு. இந்த ராமர் பாலத்துக்கு அணில் பண்ண ஹெல்ப் பண்ண மாதிரி அது ஒரு 3ஆம் இடமும் ஆயுளை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஆகவே இன்னும் சொல்ல போனால் வீரியஸ்தானம் ஆண்மை சக்தி பெண்மை சக்தி என்றக்கூடிய அதிபதி ஆண்களுக்கு மிக முக்கியமானது, போகத்தை குறிக்கிற அதிபதி. ஆகவே அந்த 3ஆம் அதிபதி ஆறிலே மறைவது அந்த ஜாதகருக்கு சிறப்பு இல்லை. அப்படி மறைந்து விட்டால் 3ஆம் இடம் ஏதாவது ஒரு வகையில் எந்த கிரகத்தின் மூலமாவது இருப்பின் மூலமாகவோ, கிரகங்களுடைய இருப்பின் மூலமாகவோ, சுபகிரகத்தின் பார்வையின் மூலமாகவோ வலுவடைய வேண்டும் என்று சொல்லி எல்லாத்திற்கும் அடிப்படை லக்னாதிபதியும் வலுவா இருக்கணும். 3ஆம் அதிபதி கெட்டாலும் 3ஆம் பாவகம் நல்ல நிலையில் அமைப்பை அந்த ஜாதகத்தில் பெற்றிருந்தால் தான் அந்த ஜாதகருக்கு சிறப்பு என்று கூறி அடுத்த காணொளியில் 3ஆம் பாவகாதிபதி 7ஆம் பாவகத்தில் இருந்தால் என்ன ஜாதகருக்கு பலன் கிடைக்கும், ஜாதகருடைய நிலை என்ன என்பதை குறித்து நாம் ஆராய்வோம். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்யுங்கள், செய்தவர்களுக்கு நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.